கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவினை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி. சேகர் துவக்கி வைத்து தொடர்ந்து 15 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு தேர்வில் 100% தேர்ச்சி கொடுத்து வரும் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமை தாங்கினார். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கியதோடு வருகின்ற 10ஆம் தேர்வு அரசு பொதுத் தேர்வு எழுதுகின்ற மாணவ மாணவிகள் நன்றாக தேர்வு எழுதி 100% வெற்றி பெற வேண்டி பேனாவை வழங்கினார். தொடர்ந்து இப்பள்ளியில் கடந்த 16 ஆண்டுகளாக 100% தேர்ச்சி பெற செய்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் சேவையை பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கி பேசுகையில், தனியார் பள்ளிகளில் நடத்தப்படும் பள்ளி ஆண்டு விழாவினை போல அரசு பள்ளிகளிலும் பள்ளி ஆண்டு விழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக முதல்வர் அறிவித்துள்ளதின்படி இன்று வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த விழாவினை தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனை ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.